சரியான தொடரை தேர்ந்தெடு. திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் மணக்குடவர். நெக்ஸ்ட் கொஷின், சரியான தொடரை தேர்ந்தெடுத்தல். உலகம் தமிழ்மொழி வாழட்டும் உள்ள வரையிலும். உலகம் உள்ள வரையிலும் தமிழ்மொழி வாழட்டும். இந்த ஸ்டேட்மெண்ட் தான் கரெக்டாக இருக்குது. உலகம் உள்ள வரையிலும் தமிழ்மொழி வாழட்டும். நெக்ஸ்ட்டு, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. குசேலபுரி சமஸ்தானம் பிரதான தொழில் உழவுதான். பிரதான தொழில் உழவுதான் குசேலபுரி சமஸ்தானத்துக்கு. எல்லாம் மீனிங்கும் இல்லை. குசேலபுரி சமஸ்தானத்துக்கு உழவுதான் பிரதான தொழில். இதுதான் கரெக்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு, சரியான கூட்டுப்பெயரை தெரிவு செய்க. ஆடு ஆட்டு மந்தை. நெக்ஸ்ட் கொஷின், சரியான கூட்டுப்பெயர் மாடு மாட்டு மந்தை. நெக்ஸ்ட் கொஷின், நிரல் நிறை அணி. இதில் நிறை என்பதன் பொருள் யாது? நிறுத்துதல். நெக்ஸ்ட் கொஷின், எங்கே நிற்கிற இந்த பேச்சு வழக்கினை எழுத்து வழக்காக்கும் பொழுது எவ்வாறு அமையும்? எங்கே நிற்கிறாய்? நெக்ஸ்ட் கொஷின், அறிஞருக்கு நூல் அறிஞரது நூல் ஆகிய சொற்றொடர்களில் பொருள் வேறுபடுத்த காரணமாக அமைவது வேற்றுமை உருபு. இங்கே இந்த கு அது வேற்றுமை உருபு, அது வேற்றுமை உருபு, அதான். நெக்ஸ்ட் கொஷின், கலைச்சொற்களை அறிதல். சரியான இணையை தேர்ந்தெடுத்தெழுதுக. கிளாசிக்கல் லிட்ரேச்சர் பண்டைய இலக்கியம் தப்பு, எபிக் செவ்வி இலக்கியம் தப்பு தப்பு, ஏன்ஷியன் காப்பிய இலக்கியம் தப்பு, ரிலீஜியன் வட்டார இலக்கியம் இதுதான் சரி. ஏன்ஷியன் அப்படின்னா பண்டைய இலக்கியம், எபிக் அப்படின்னா காப்பிய இலக்கியம், கிளாசிக்கல் அப்படின்னா செவ்விலக்கியம். நெக்ஸ்ட் கொஷின், கலைச்சொற்களை அறிதல். சரியான இணையை தேர்க. கன்சுலேட் துணை தூதரகம். நெக்ஸ்ட் கொஷின், கூற்று காரணம் சரியா தவறா? மொழி காலத்திற்கேற்ப மாறுகிறது. சரி. நெக்ஸ்ட் கொஷின், நெக்ஸ்ட்டு, எழுத்து மொழி காலம் கடந்தும் நிலைத்து நிற்கும். இதுவும் சரி. எழுத்து மொழியில் உடல் மொழிக்கு வாய்ப்பு அதிகம். இது தவறு. பேச்சு மொழிக்கு தான் வாய்ப்பு அதிகம். அடுத்து, பேச்சு மொழி சிறப்பாக அமைய குரல் ஏற்றத்தாழ்வு அவசியம். இது சரி. அப்போ ஆன்சர் ஏ. கூற்று காரணம் சரியா தவறா? ஒரு பெயரை கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சம். சரி. பெயரெச்சம் முக்காலத்திலும் வரும். சரி. பெயரெச்சம் மூன்று வகைப்படும். இது தவறு. Answer B.
நெக்ஸ்ட்டு கூற்று காரணம் சரியா தவறா? தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். கூற்று. இப்பாடலை பாடியவர் பாரதிதாசன். சரி. இவர் புரட்சி கவி என்று அழைக்கப்படுகிறார். சரி. இவரின் இயற்பெயர் சுப்புரத்தினம். இப்போ மூணுமே சரி. Answer D. குறிநெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு. பணம் பானம். பணம் அப்படின்னா பருமை, பானம்னா பானகம். நெக்ஸ்ட் கொஷின், குறிநெடில் வேறுபாடு. கண் கான். கண்ணா உறுப்பு, கான்னா காட்சி. நெக்ஸ்ட் கொஷின், இருபொருள் தருக. கலை இருபொருள் தருக. கலை அப்படின்னா பயிருடன் வளரும் புல் பூண்டு, இன்னொன்று அழகு. நெக்ஸ்ட் கொஷின், இருபொருள் தருக. ஆழி கடல் மோதிரம். நெக்ஸ்ட் கொஷின், இருபொருள் தருக. படி அப்படின்னா படித்தல் இல்லை வீட்டின் படி. நெக்ஸ்ட் கொஷின், அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. வலசை போதல். பறவைகள் இடம்பெறுதல தான் நம்ம வலசை போதல் அப்படின்னு சொல்லணும். நெக்ஸ்ட் கொஷின், அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. வெயிலில் அலையாதே உடல் கருப்பாயிடும். இந்த கருப்பு எங்கே மேட்ச் ஆகும்னா ஆன்சர் டி. வானத்தின் நிறம் கருப்பு வராது, அப்பாவிகளின் மனம் கருப்பு வராது, பாடல்களின் முகம் வெக்கத்தில் கருப்பு அது வராது, தப்பு. சிவந்து விட்டது அந்த மாதிரி தான் வரும். நெக்ஸ்ட் கொஷின், சரியான இணைப்புச் சொல். உணவு வகைகளும் உணவு சமைக்கும் முறைகளும் மொழியில் நயம்பட சொல்லப்படும் முறைமையை படித்து சுவைத்து அதுபோல ஈர்ப்புடன் எழுத பழகுதல். இதில் விடுபட்ட சரியான இணைப்புச் சொல்லை தெரிவு செய்க. ஆன்சர் டெல்லி. நெக்ஸ்ட் கொஷின், சரியான இணைப்புச் சொல் எழுது. குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, ஆகையால் காக்கின் கூட்டில் முட்டையிடும். நெக்ஸ்ட் கொஷின், சரியான இணைப்புச் சொல். நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லை என்றால் துன்பப்பட நேரிடும். நெக்ஸ்ட் கொஷின், சரியான சொல்லை தேர்ந்தெடு. நிலங்களை எத்தனை வகைகளாக பிரித்தனர்? நெக்ஸ்ட் கொஷின், சரியான சொல்லை தேர்ந்தெடு. கொங்கு நாட்டில் பாயும் ஆறுகள் யாவை? நெக்ஸ்ட் கொஷின், சரியான சொல்லை தேர்ந்தெடு. செப்பு திருமேனிகளின் காலம் எது? நெக்ஸ்ட் கொஷின், பொருத்தமான காலத்தை சூட்டுக. நாங்கள் நேற்று கடற்கரைக்கு சென்றோம். இறந்த காலம். நேற்று அப்படின்னு வந்திருக்கு, ஸோ இறந்த காலம். நெக்ஸ்ட் கொஷின், பொருத்தமான காலம் அமைதல். தமிழுக்கு தலை கொடுத்தவன் குமணவள்ளல். இறந்த காலம். பொருத்தமான காலம் அமைத்தல். மழை நன்கு பெய்தது. இறந்த காலம்.
சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். விளக்கு, மண், மணி, விலங்கு, மேகலை எனும் சொற்களை கொண்டு உருவாக்கினால் வரும் சரியான சொல். விலங்கு மணி வராது, மேகலை விளக்கு வராது. அப்போ மணி மேகலை இதுதான் கரெக்டாக இருக்குது. விண் விளக்கு அப்படிங்கிற வார்த்தைனா இல்லை. நெக்ஸ்ட்டு, பேச்சு வழக்கிற்கு ஏற்ற எழுத்து வழக்கு சொற்களை எழுதுக. எதிர்த்தாப்பில் ஒரு டீ ஸ்டால் இருக்குது. ஆன்சர் எதிரில் ஒரு தேநீர் கடை இருக்கிறது. நெக்ஸ்ட் கொஷின், பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. தம்பி நீ எங்கே நிற்கிற? தம்பி நீ எங்கே நிற்கிற? இதுதான் கரெக்டாக இருக்குது. ஆன்சர் டி, தம்பி நீ எங்கே நிற்கின்றாய். நெக்ஸ்ட் கொஷின், நிறுத்தற்குறிகளை அறிதல். எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. செழியன் துணிக்கடைக்கு சென்றான். ஆன்சர் டி, இதுதான் கரெக்டாக இருக்குது. இது வந்து செய்தி வாக்கியம். செழியன் ஒரு துணி கடைக்கு சென்றான். நெக்ஸ்ட் கொஷின், நிறுத்தற்குறிகளை அறிதல். சரியான நிறுத்தற்குறியிட்ட வாக்கியத்தை தேர்வு செய்க. காவினம் கழனி, சுருக்கினம் கலப்பை. இதுதான் கரெக்டாக இருக்குது. Answer A. Next question, நிறுத்தற்குறி அறிக. திருவிக்கா மாணவர்களிடம் தமிழ் காவியங்களை படியுங்கள், இன்பம் நுகருங்கள். மாணவர்களிடம் அப்படிங்கும்போது இங்கே ஒரு கமா, தமிழ் காவியங்களை படியுங்கள், இன்பம் நுகருங்கள் என்று கூறினார். நேர்கூற்று வாக்கியம். ஸோ அது இந்த குறியீடு வரணும். நெக்ஸ்ட் கொஷின், பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் யதார்த்தம் இயல்பு. ஊர் பெயர்களின் மருவு கோயமுத்தூர் கோவை. நெக்ஸ்ட், ஊர் பெயரின் மருவு கும்பகோணம் குடந்தை. நெக்ஸ்ட் கொஷின், பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் நீவு நிங் அப்படின்னு வரும். நெக்ஸ்ட் கொஷின், ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் தருக. சரியான இணையை தேர்வு செய்க. டு லுக் அப் அப்படின்னா எட்டி பார்த்து. நெக்ஸ்ட் கொஷின், பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் புஸ்தகம் புக் அப்படின்னா நூலகம். நெக்ஸ்ட் கொஷின், கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று உடன்பட்டு கூறுதல் நேர்விடை. அடுத்து பத்தியிலிருந்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடு. 20ஆம் நூற்றாண்டில் இந்திய வானியல் அறிவியல் துறையில் யாருடைய பங்கு மகத்தானது? பாருங்க, 20ஆம் நூற்றாண்டில் இந்திய வானியல் அறிவியல் துறையில் தமிழர்களின் பங்கு மகத்தானது. ஆன்சர் ஏ. தமிழ்நாட்டைச் சேர்ந்த அறிவியலாளர் சிவனா, ஸ்டீபனா, ஐன்ஸ்டீன், எடிசன். ஆன்சர் சிவன். இவர் அப்துல் கலாம், மயில்சாமி அண்ணாதுரை, வளர்மதி போன்றவர் வரிசையில் மற்றொரு வைரம் தமிழ்நாட்டை சேர்ந்த அறிவியலாளர் சிவன். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் சுருக்கம் இஸ்ரோ. உங்களுக்கு கொடுத்துருக்காங்களா? இஸ்ரோ.
இஸ்ரோ ஆன்சர். நெக்ஸ்ட்டு, எந்த ஆண்டு விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தின் இயக்குநராக இருந்தார்? சிவன் வந்து எப்போ இருந்தார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எந்த வருஷம் அப்படின்னா 2015. பாருங்க, 2015. நெக்ஸ்ட்டு, பிழையற்ற தொடரை தேர்க. அவர் அல்ல, அவர் அல்லர், அவர் அன்று, அவர் இல்லை. அப்போ அவர் அல்லர், ஆன்சர் டி தான் கரெக்டு. அவர் அப்படிங்கிறது பன்மை, ஒரு உயர்திணை, ஸோ அல்லர் அப்படின்னு தான் வரணும். பிழை திருத்துக. பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. அது அன்று. ஒருமை பன்மையற்ற பிழையற்ற சரியான தொடரை கண்டறிக. வீரர்கள் நாட்டை காத்தால் அப்படின்னு வரக்கூடாது, வீரர்கள் ராங். வீரர்கள் நாட்டை காத்தது இதுவும் வராது, வீரர்கள் நாட்டை காத்தனர். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஈன்று பொறுத்துக. ஈன்று அப்படின்னா தந்து, கொம்பு கிளை, கழித்திட மகிழ்ந்திட, விடுதி அப்படின்னா தங்குமிடம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பருதி சொல் பொருள் பொறுத்துக. பருதினா கதிரவன், வெற்பு மழை, துயின்று உறங்கி, பயின்று கற்று. Answer A. Next question, சொல் பொருள் பொறுத்துக. அவல் அப்படின்னா பள்ளம், சுவல்னா பிடரி, பழனம் வயல், புறவு காடு. Answer C. Next question, பிழை திருத்துதல். ஒரு ஓர், ஓர் அப்படின்னா அதுக்கு முன்னாடி உயிரெழுத்து எங்கே வருதோ அங்கே ஓர் வரணும், உயிர்மெய் எழுத்து வர இடத்துல ஒரு வரணும். அப்போது அழகிய அப்படிங்கிறது உயிரெழுத்து, அப்போது ஓர். இதுதான் ஆன்சர் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஷின், பிழை திருத்த. கரடி ஒரு ஒட்டுண்ணி, உயிரெழுத்து வந்திருக்கு, அப்போ இங்கே ஓர் அப்படின்னு வரணும். நெக்ஸ்ட்டு, விடை வகைகள். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து கூடுதல் மறைவிடை. நெக்ஸ்ட்டு, விடை வகைகள். உனக்கு எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் அப்படின்னு சொல்கிறது இனமொழி விடை. நெக்ஸ்ட்டு, அல்வர் சார்ந்த சொற்கள். இன்டர்நெட் இணையம், ஆன்டி கிளாக்வைஸ் இடஞ்சுழி, இமெயில் மின்னஞ்சல், சர்ச் தேடுபொறி. சரிங்களா? ஆன்சர் ஏ. கலைச்சொல்லின் பொருளறிந்து சரியான விடையை தெரிவு செய்ய. ஆடிட்டர் அப்படின்னா பட்டய கணக்கர். நெக்ஸ்ட் கொஷின், கலைச்சொல்லுக்கு சரியான தமிழ் சொல்லை தேர்ச்சிடுக. அஃபிடவிட் அப்படின்னா ஆடை உறுதி ஆவணம். பழம் நழுவி பாலில் விழுந்தது போல இவ்வுவமை தொடர் உணர்த்தும் பொருள் அப்படின்னா இரட்டிப்பு மகிழ்ச்சி. நெக்ஸ்ட், திருவிழாவை காண மக்கள் திரண்டு வந்தனர். இத்தொடருக்கு ஏற்ற உவமை தொடர் மடை திறந்த வெள்ளம் போல. நெக்ஸ்ட்டு, கம்பி நீட்டுதல் என்னும் உவமை கூறும் பொருள் எதுவென கண்டறிக. விரைந்து வெளியேறுதல். நெக்ஸ்ட் கொஷின், எவ்வகை வினை? அவன் திருந்தினான் தன் வினை. எவ்வகை வாக்கியம் என கண்டு எழுதுதல். சட்டி உடைந்து போயிற்று, போயிட்டு, கொலை உண்டான் அந்த மாதிரி வந்தால் செயற்பாட்டு வினை. நெக்ஸ்ட்டு, செவ்வகை வாக்கியம் எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. குமரன் மழையில் நனைந்தான் உடன்பாட்டு தொடர், இதான் சரி. நனையவில்லை வினா தொடர்னா கொஷின் மார்க் வரணும். இப்போ இது தப்பு. அப்துல் நேற்று வருவித்தான் எதிர்மறை இருக்குது, இதுவும் தவறு. உள்ளே பேசி கொண்டிருப்பவர் யார்? பிறவினை, இதுவும் தவறு. ஆன்சர் டி. விடைக்கேற்ற வினா. 1957ஆம் ஆண்டு முதலே ரஷ்யா உட்பட பல நாடுகள் செயற்கைக்கோளை ஏவியிருக்கின்றன. ஆன்சர், எந்த ஆண்டு முதல் ரஷ்யா உட்பட பல நாடுகள் செயற்கைக்கோள்களை ஏவியிருக்கின்றன? ஆன்சர் ஏ. நம் முன்னோர்கள் இயற்கையோடு இயைந்த வாழ்வு நடத்தினர். யார் இயற்கையோடு இயைந்த வாழ்வு நடத்தினர்? இதான் மேட்ச் கொஷின். நெக்ஸ்ட்டு, இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். விலை விலை, விலைனா பொருளின் மதிப்பு. இந்த விலை சிறப்பு, சாரி, இந்த லை பள்ளிக்கூடம் வர எல்லாம் வந்தால் உண்டாக்குதல், விளைவித்தல் அந்த மாதிரி மீனிங். நெக்ஸ்ட்டு, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். வழிபாட்டு கூடத்தில் மாணவர்கள் நின்றனர் சீருடை வராது. மாணவர்கள் சீருடையுடன் நின்றனர் வழிபாட்டு கூடத்தில், இதுவும் வராது. அப்போ வழிபாட்டு கூடத்தில் மாணவர்கள் சீருடன் நின்றனர். அப்போ ஆன்சர் டி தான் வரும். சரியான அகர வரிசையை தேர்ந்தெடு. உழவு மண் ஏர் மாடு. இப்போ உழவு அப்படிங்கிறது இது வந்து எல்லாமே உயிரெழுத்து தான் ஃபஸ்ட்டு வரணும். அதில் ஊ ஃபஸ்ட்டு, ஏ ரெண்டு, அடுத்து மண் மா மா மா. அப்போ ஆன்சர் டி. சொற்களை ஒழுங்குபடுத்தி தொடரை எழுதுக. கூர்மையான புலவர்களுக்கு வேல் போன்ற கருவியாகும் புகழ்மிகுந்த நல்ல தமிழ், இதுவும் இல்லை. நெக்ஸ்ட்டு, வேல் போன்ற கருவியாகவும் நல்ல புகழ் மிகுந்த புலவர்களுக்கு கூர்மையான தமிழ், இதுவும் மீனிங் இல்லை. நல்ல புலவர்களுக்கு புகழ் மிகுந்த கூர்மையான தமிழ், இதுவும் இல்லை. நல்ல தமிழ் நல்ல புகழ் மிகுந்த புலவர்களுக்கு கூர்மையான வேல் போன்ற கருவியாகும், இதுதான் சரி. நெக்ஸ்ட் கொஷின், அகர வரிசைப்படி எழுதுக.
கோப்பிரு நற்கிள்ளி காவார் பெண்டு புறநானூறு வீரம் சோழ மன்னன். ஃபஸ்ட்டு காவரிசை தான் வரணும். எல்லாமே உயிர்மெய் எழுத்து தான் வந்திருக்கு ஃபஸ்ட்டு எழுத்தாக. அப்போ கா வரிசையில் ஃபஸ்ட்டு வரணும். அப்போ காவர் பெண்டு, அடுத்து கா வரிசையில் கோப்பிரு நல்லி, அடுத்து சோ, அடுத்து இப்பு வி. அந்த ஆர்டர் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க உயிர்மெய் எழுத்துக்கு. பின்வரும் இசைக்கருவிகளின் பெயர்களை அகர வரிசைப்படுத்துக. அதில் ஃபஸ்ட்டு உயிரெழுத்து வரணும். அதுபடி பார்த்தோம்னா உடுக்கை, உருமி, அடுத்து உயிர்மெய் எழுத்து கணப்பறை, அடுத்து தவண்டை, தவில், நாகசுரம், படகம், பிடில், பேரியாழ், மகுடி. நெக்ஸ்ட்டு அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஆன்சர் குன்று, செங்கடல், தக்காளி, பஞ்சு, வெந்தயம், குன்று. ஸோ இதுதான் ஆன்சர். கசட தபர. ஸோ அதுபடி ஆர்டர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு காவரிசை குன்று, அடுத்து சா செங்கடல், அடுத்து தாவரிசை தக்காளி, அடுத்து பாவரிசை பஞ்சு, அடுத்து வெந்தயம், குன்று. சரிங்களா? எது வரும் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின், விதை என்ற வேர்ச்சொல்லின் எதிர்மறை தொழில் பெயர். விதை அப்படின்னா விதையாமை. இது ஆன்சர். வினைமுற்று வினையெச்சம். பாடினாள் கண்ணகி எவ்வகை தொடர்? பாடினாள் அப்படிங்கிறது வினைமுற்று. ஒரு வினைமுற்று ஒரு பெயரை கொண்டு முடிஞ்சிச்சு அப்படின்னா அது வினைமுற்று தொடர். ஆள் எனும் வேர்ச்சொல்லின் தொழில் பெயரை கண்டறிக. ஆள் அப்படின்னா ஆளல், அல், அல், தல் இதெல்லாம் கொண்டு முடியும் போது அது வந்து தொழில் பெயர். வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. செய்தான், செய். குமைந்தன வேர்ச்சொல் குமை. நெக்ஸ்ட் கொஷின், ஒரு சொல் தரும் பல சொற்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வெற்பு, சிலம்பு, பொறுப்பு, குன்று ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும் அப்படின்னா மலை. தலை இச்சொல்லுக்கு இணையான வேறு சொற்கள் முதன்மை சிரசு. நெக்ஸ்ட் கொஷின், ஒரு பொருள் தரும் பல சொற்கள். சூரியன், கதிரவன், ஆதவன், பகலவன், ஞாயிறு. இதான் மீனிங். இங்கே வந்து பாருங்கள், திங்கள் இது வந்து நிலாவை குறிக்கும். வெய்யோன் இங்கே பாருங்கள் சந்திரன், அடுத்த ஸ்டேட்மெண்ட்லாம் சந்திரன், அதுவும் வந்து நிலாவை குறிக்கும். அடுத்து கடல்லாம் கொடுத்துருக்காங்க, இதுவும் வந்து சூரியனை குறிக்காது. ஸோ எது ஆன்சர் அப்படின்னா ஏ தான் வரும். ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அடைந்து சரியான இணையை தெரிவு செய்க. அலை, அலை. இந்த அலைனா கடல் அலை, இந்த அலைனா வரவழைத்தல். நெக்ஸ்ட் கொஷின், ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அடைந்து சரியான சொல்லை தேர்ந்தெடு. ஆணி, ஆணி. இந்த ஆணி அப்படிங்கும்போது எழுத்தாணி, இது மாதம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை சரியான தமிழ் சொல்லை தேர்ந்தெடு. இன்டெலெக்சுவல் அப்படின்னா அறிவாளர், இதுதான் சரி. எம்பலம்னா சின்னம், சிம்பாலிசம்னா குறியீட்டியல், தீசிஸ்னா ஆய்வேடு. ஆன்சர் ஏ. இ காமர்ஸ் இணையான தமிழ் சொல் மின்னணு வணிகம். டெபிட் கார்டு என்பதன் இணையான தமிழ் சொல் பற்று அட்டை. இதே கிரெடிட் கார்டுனா கடன் அட்டை. நெக்ஸ்ட் கொஸ்டின், மரபுப்பிழை நீக்கிய சொல்லை தேர்வு செய்க. புறா குணுகும், கிளி கொஞ்சும் இல்லை பேசும், தமிழ் சாரி மயில் அகவும், குயில் கூவும். சரிங்களா? Answer A. Next, சரியான மரபு சொல்லை தேர்க. சப்பாத்தி கள்ளி மடல். ஆன்சர் மடல். சரியான மரபு சொல்லை தேர்க. நாணல்னா தோகை. பொருந்தா சொல்லை கண்டறிதல். நற்றிணை, கலித்தொகை, பரிபாடல், மதுரை காஞ்சி. இதில் பொருந்தாது மதுரை காஞ்சி வந்து 10 பாட்டு, ஸோ அதுதான் வரும். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருந்தா சொல்லை கண்டறிதல். முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, பட்டினப்பாலை, திருக்குறள். திருக்குறள். சரிங்களா? இது வந்து நீதி நூல். மீதி எல்லாமே 10 பாட்டு. இப்போ பொருந்தாதது திருக்குறள். பொருந்தா இணையை தேர்ந்தெடுத்து எழுதுக. வரைந்த ஓவியம் பெயரெச்சம் சரி. சென்றனர் வீரம் வினைமுற்று வந்து ஒரு பெயரை கொண்டு முடிந்தால் அது வினைமுற்று தொடர், இதுவும் சரி. பொற்றொடி வந்தால் இதுவும் சரி. நண்பா படி அப்படிங்கிறது கட்டளை மாதிரி, அப்போது அதுதான் ஆன்சர் டெல்லி. அடுத்து இளமை எனும் சொல்லின் எதிர்ச்சொல் அப்படிங்கிறாங்க. இளமை, முதுமை. எதிர்ச்சொல் எழுதுக. ஈதல், ஈதல்னா கொடுக்குறது, அப்போது ஏற்றல். நெக்ஸ்ட் கொஸ்டின், எதிர்ச்சொல் எழுதுக. இரவலர், புரவலர். நெக்ஸ்ட் கொஸ்டின், காடு, காடு கூட்டல் ஆறு என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் காட்டாறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், அறிந்தது கூட்டல் அனைத்தும் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் அறிந்ததனைத்தும். எழுத்து கூட்டல் அணி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எழுத்தாணி.